கோவை ஆர்.எஸ்.புரத்தில் உள்ள மாநில வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியகத்தில் வனத்துறை சார்ந்த பார்லி ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. மத்திய வனம், சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாறுபாடுகளுக்கான அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தலைமை வகித்தார். இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங், எம்பிக்கள் தமிழச்சி தங்கபாண்டியன், அலோக் சர்மா அடங்கிய குழு மற்றும் வனத்துறை உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். வழக்கமாக டெல்லியில் கூடும் இக்கூட்டம் முதல் முறையாக கோவையில் நடைபெற்றது. வனவளம், வன உயிரினங்கள், வனப்பரப்பு, வனம் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த கொள்கைகள், திட்டங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன. முன்னதாக வளாகத்தில் அம்மாவின் பெயரில் ஒரு மரம் திட்டத்தின் கீழ் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் மரக்கன்று நட்டார். இந்திய வன மரபியல் மற்றும் மரப்பெருக்கு நிறுவனத்தில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ் திறந்து வைத்தார். IFGTB ஆய்வகங்களை பார்வையிட்டு விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடினார். மாநில வனப்பணிக்கான மத்திய உயர் பயிற்சியக முதல்வர் திருநாவுக்கரசு, IFGTB இயக்குநர் குட்டிக்கண்ணன் மற்றும் உயர் அதிகாரிகள், அலுவலர்கள் பங்கேற்றனர்.